வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வீடுங்க. ரொம்ப நாள் கழித்து வீடு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இது வந்துட்டு தார்ஸ் வீடோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடுகள் நிறைந்த இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாக 1.75 சென்ட்டோடு சேர்த்து உங்களுக்கு வீடு இருக்குதுங்க. 10 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசினா கூட இன்னும் விலை குறையலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகளாக தான் இருக்குது. வீடுகள் நிறைந்த இடத்துல தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. 10 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க, 1.75 சென்ட்டோட சேர்த்திங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வீடு எல்லாமே. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு முனிசிபாலிட்டியில் தண்ணியும் பைப்பு கனெக்ஷன் இருக்குது. அது போக இபி சர்வீஸும் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு 10 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அன்னூர் தாலுக்காவில் வந்துடும். திருப்பூர் மாவட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. திருப்பூரில் உங்களுக்கு குன்னத்தூர் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.75 சென்ட் இடத்துல இருக்குதுங்க. குன்னத்தூரில் பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கூட கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக 1.75 சென்ட்டில் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்லாம் வீடுகள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு இருக்குதுங்க. நம்மளே பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் போட்டிருக்கோம் இந்த வீடியோவே. குன்னத்தூரில் கோவில்பாளையம் அப்படிங்கிற இடத்துக்கு திருப்பூர் மாவட்டத்துக்குள்ளே இந்த இடம் வருதுங்க. தண்ணி வசதி அது போக கரண்ட் வசதியோடு இருக்குது. இந்த இடமும் பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்குங்க. வீடு இடம் எல்லாமே கிழக்கு வாசல் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் இது மாதிரியான தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இடத்த பற்றின தகவல் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.